என்னத்த பாக்குற?
மாடு இந்த புத்துல தாங்க பாலை கறந்துச்சு.
மாடு எங்க? இந்த புத்துல காணுமே.
உங்களை கூட்டு வர்றதுக்குள்ள எப்படியோ மாயமா மறந்துருச்சுங்க.
மாயம்மா மந்திரவாதி மாடா? ஓகே. ஏ காவேரி, ஏது விட்டா சாமி ஆடுவ போல் இருக்கு. அப்புறம் ஆடு. இத பாரு, மாட்டோட கால் தடத்தையும் காணும், பால கறந்த ஈரத்தையும் காணும்.
அது எப்படிங்க இருக்கும்? தெய்வத்தோட மகிமையாச்சு, அப்பவே மறைஞ்சு போயிருக்கும்.
அவ்வளவு சுத்தமா மறையும். நீ இந்த பயலும் நாடகம் ஆடுறீங்க. எல்லாம் இப்படி வாங்க. நீ பாலை குடிச்சியா அல்லது புத்து குடிச்சுதான்னு இப்ப பாக்குறேன். ஏய், மம்பட்டி கடப்பாய கொண்டா
என்னங்க, என்ன பண்ண போறீங்க?
என் தலையில போட்டுக்க போறேன். போட,
ஐயோ வேண்டாங்க வேண்டாங்க, இப்படி எல்லாம் பண்ணாதீங்க.
சும்மா இரு,
என்னங்க இது, என்னங்க இது?
சும்மா இரு.
கொண்டு வந்துட்டுங்க.
சீக்கிரம் இந்த புத்தை இடிங்க.
வேண்டாங்க வேண்டாங்க, நான் சொல்றதை கேளுங்க. புத்தை இருக்க கூடாதுங்க, அது நல்லதில்ல.
ஆமாங்க, அம்மா சொல்றது கேளுங்க.
நீங்க இப்ப இடிக்க போறீங்களா இல்லையா?
முடியாது சாமி, நாங்க பிள்ளை குட்டிக்காரங்க, அந்த பாவத்துக்கு எங்களை ஆளாக்காதீங்க.
புண்ணியமாவது பாவமாவது.
ஐயோ வேண்டாங்க வேண்டாங்க, நான் சொல்றதை கேளுங்க. சாமி கிட்ட விளையாடாதீங்க.
கரையா புத்து கட்டி இருக்குது சாமியா?
வேண்டாங்க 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 வேண்டாங்க, சொன்னா கேளுங்க, வேண்டாங்க. ஐயோ ஐயோ, நான் என்ன செய்தேன், நான் என்ன செய்தேன்? அம்மா, தாயே, பவானி, தாயே, தாயே, எல்லையை காக்கிற சிவசக்தி தேவியே, என் புருஷன் தெரியாம செஞ்ச தவற மன்னிச்சு என் தாலி பாக்கியத்தை காப்பாத்தம்மா, காப்பாத்து.
அம்மா தாயி, வந்திருக்கிறது யாருன்னு சொல்லாம இருந்தா எங்களுக்கு எப்படி புரியும் தாயி?
புரியும்படி சொல்லத்தாண்டா புத்துல இருந்து வந்திருக்கிறேன். பரமசிவன் தேவியடா.
பவானி என்னையடா, இடியாய் மழையாய் எதிரொலியாய் நிற்பவடா. புத்திலே உள்ளது போ புத்தியிலே தெரியுமடா, புத்தி வர வேணுமுன்னே சக்தி வந்து ஆடுதடா, சக்தி வந்து ஆடுதடா, ஆடுதடா, ஆடுதடா. தாயே தாயே, என் மஞ்ச குங்குமத்தை காப்பாத்து, என் புருஷனுக்கு உயிர் பிச்சை கொடுத்து அவர் உள்ளத்தை மாத்து தாயே. உன் புத்தை எடுத்த இதே இடத்துல உனக்கு கோயில் கட்டி கும்பிடுறேன். என் புருஷனை காப்பாத்து தாயே, என் புருஷனை காப்பாத்து. காப்பாத்துறேன், காப்பாத்துறேன். என்னங்க என்னங்க என்னங்க, உங்களுக்கு சரியாயிடுச்சா? சரியாயிடுச்சா? அந்த தாயோட மகிமையே மகிமை, மகிமையே மகிமை. அங்க பாருங்க, வாங்க.
தாயே, தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிரம்மா, என்ன மன்னிச்சிரம்மா.
என்னங்க, இதே இடத்துல கோயில் கட்டி கும்பிடுறேன்னு வேண்டி இருக்கேங்க.
அம்மா தாயே, அந்த வேண்டுதலை நான் நிறைவேற்றுறம்மா. நானே உனக்கு கோயில் கட்டி கும்பிடுறம்மா. தாயே, என்ன மன்னிச்சிரு தாயே, மன்னிச்சிரம்மா.
அத்தை, எங்க அக்கா குழந்தைக்கு இன்னைக்கு தொட்டில் விழா, நீங்க கண்டிப்பா வரணும் அத்தை.
என்னம்மா? நிச்சயமா வரேன்.
சரியான பொண்ணுங்கடி நீங்க. தொட்டில் விழாவுக்கு இந்த புள்ள குட்டி இல்லாத வழியா கூப்பிடுறது, அந்த குழந்தை பிழைக்கிறதா வேண்டாமா?
மாமா, முதல் பிரசவம் பார்த்து கவனிச்சுக்குங்க. குழந்தை பிறந்ததான் உடனே எனக்கு தெரியப்படுத்துங்க. சரி மாப்பிள, புறப்படுங்க.
வாமா.
புறப்படு.
வண்டிக்கார நிறுத்து நிறுத்து, அங்க பாரு. ஏப்பா வண்டிக்கார, புள்ளத்தாச்சி பொண்ணை ஏத்திட்டு போற, எதுல போறவ யாருன்னு நல்லா தெரிஞ்சிருந்தும் வண்டியை நீ ஓட்டலாமா? இப்ப ஓட்டு.
நல்லா இருக்குது. நீங்க வீதியில குழந்தைகளை வச்சுட்டு விளையாடுறது. பாவி கண்ணோ, பரப்பா கண்ணோ, தண்ட கண்ணோ, முண்ட கண்ணோ. போங்க உள்ள.
மகமாய் மாய் தாய், பெரிய பாறை தாய், இன்னும் நான் உயிரோடு இருக்கணும்னு நீ சொல்றியா? இந்த சித்திரவதையை எத்தனை நாளைக்கு தான் என்ன அனுபவிக்க சொல்றேன்? ஒண்ணு என் உயிர் எடுத்துக்க, இல்ல இன்னொரு உயிரையாவது எனக்கு கொடு. உலகத்துக்கெல்லாம் தாய் நீ, உனக்கு கோடி கோடியா குழந்தைங்க, நீ மட்டும் உன் குழந்தைங்களோட மகிழ்ச்சியா இருக்கியே, நான் இருக்க வேண்டாமா? எண்ணெயில்லா தெரியாட்டும் கொஞ்சம் கொஞ்சமா எரிஞ்சு கருகிட்டு இருக்கேனே, உனக்கு கருணை இல்லையா? இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த துன்பத்தை அனுபவிப்பேன்? என்னால தாங்க முடியலையே தாயே, என்னால தாங்க முடியலையே தாயே. நீ நினைச்சா நடக்காதுன்னு ஒண்ணு இருக்கா? மழை முகத்தை பார்க்காத பயிராட்டமா வாடி கிடக்கிறேனே, எனக்கு ஒரு குழந்தைய கொடுக்க கூடாதா?
உண்மையிலேயே நீ இரக்கம் உள்ளவனா இருந்தா என் குறைய போக்க எனக்கு ஒரு குழந்தைய கொடு, கருணா கொடு. நீ கொடுக்கறத நான் உனக்கே திருப்பி கொடுத்துறேன். உன் தீமிதி விழாவில இதே கையால பெரிய நெருப்புல என் குழந்தைய போட்டு உன் கடனை தீர்த்துறேன் தாயே, என் குழந்தைய போட்டு உன் கடனை தீர்த்துறேன், உன் கடனை தீர்த்துறேன்.